காசா மீதான தாக்குதல் இஸ்ரேலை கண்டிக்கும் ஈரான் வெளியுறவு அமைச்சகம். வலுக்கட்டாயமாக பாலஸ்தீனியர்களை வெளியேற்றும் israel ஐநா கண்டனம். 7 அமெரிக்க ரீப்பர் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய ஹவுதிகள். இஸ்ரேலிடமிருந்து 7.5 மில்லியன் ஒப்பந்தத்தை நிறுத்திய ஸ்பெயின். தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டாமர் பென் கிவிரனை எதிர்த்து அமெரிக்காவில் போராட்டம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஆளும் சிறுபான்மை கூட்டணிக்குள் உள்ள தீவிர இடதுசாரி கூட்டாளிகளின் விமர்சனங்களை தொடர்ந்து இஸ்ரேலிடமிருந்து வெடிமருந்துகளை வாங்குவதற்கான சர்ச்சைக்குரிய 7.5 மில்லியன் ஒப்பந்தத்தை ஸ்பெயின் அரசாங்கம் நிறுத்தியது. இடதுசாரி கட்சிகளின் குழுவான சுமர் ஆளும் கூட்டணியிலிருந்து விலகுவதாக அச்சுறுத்தியதை தொடர்ந்து நாட்டின் சோசலிச பிரதமர் பெட்ரோ சான்செஸ் தலையிட்டு ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். பேச்சுவார்த்தைகளுக்கான அனைத்து வழிகளையும் தீர்த்துவிட்ட பிறகு பிரதமர், துணை பிரதமர் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் இஸ்ரேலிய நிறுவனமான IMI systems உடனான இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளன என்று ஸ்பெயின் அரசாங்க நடைமுறையின்படி பெயர் வெளியிட விரும்பாத ஒரு அரசாங்க வட்டாரம் நேற்றைய தினம் அல் ஜசீராவிடம் தெரிவித்தது. காசாவில் உள்ள அகதிகள் முகாம்கள் மற்றும் இடப்பெயர்வு முகாம்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கண்டித்துள்ளது. அதே நேரத்தில் உதவி விநியோகங்களை முற்றுகையிட்டு வருகிறது. இது ஒரு போர்க்குற்றம் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றத்திற்கான உறுதியான எடுத்துக்காட்டு என்று கூறியுள்ளது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாஜி ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் செயலற்ற தன்மையை விமர்சித்தார். மேலும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கும் அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளை உடந்தையாக அழைத்ததாக வெளியுறவு அமைச்சகம் டுவிட்டரில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சியோனிச ஆட்சியின் தொடர்ச்சியான தண்டனை விலக்குரிமை, காசா பகுதி மற்றும் மேற்கு கரையில் பாதுகாப்பற்ற மக்களை தொடர்ந்து கொள்வது, லெபனான் மற்றும் சிரியாவின் சில பகுதிகளை ஆக்கிரமிப்பது ஆகியவை மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் அமைதி மற்றும் பாதுகாப்பை கடுமையாக அச்சுறுத்துகின்றன என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் வலியுறுத்தினார். பாதுகாப்பின்மை பரவுவதை தடுக்கவும் நிறவெறி ஆட்சியின் விரிவாக்கத்தை எதிர்கொள்ளவும் தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் சமீபத்திய போர் பாலஸ்தீன பகுதியில் அது நடத்திய முந்தைய மோதல்களை விட 4 மடங்கு அதிகளவில் பொதுமக்களை கொன்று வருகின்றது. இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இஸ்ரேலிய படைகள் வேண்டுமென்றே உயிரிழப்புகளையும் அழிவுகளையும் அதிகரிக்க கிடைக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பயன்படுத்துவதை தேர்வு செய்கின்றன என்பதை குறிக்கின்றது. மேலும் மேற்கு கரையில் பாலஸ்தீனியர்களை israel வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ப்பது அதிகரித்து வருவதாக ஐநா எச்சரிக்கிறது. துல்கரீம் நகரத்தை விடுத்து மேலும் 14 குடும்பங்கள் வெளியேற உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் ஜெனின் மற்றும் துல்கரீம் அகதிகள் முகாம்களில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை ராணுவம் தடுக்கின்றது. இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளின் வன்முறை மற்றும் வீடுகள் இடிக்கப்பட்டதால் ரமல்லாவில் 7 குடும்பங்கள் இடம்பெயர்ந்ததாக ஐநா மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் அதன் சமீபத்திய சூழ்நிலை புதுப்பிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த வார தொடக்கத்தில் இஸ்ரேலிய வீரர்களின் உதவியுடன் ஒரு பாலஸ்தீன கிராமத்தில் குடியேறிகள் நடத்திய தாக்குதலின் போது இஸ்ரேலிய துருப்புக்கள் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதால் ஒரு பாலஸ்தீன நபருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. மற்றும் ஒரு குடியேற்றவாசிகளின் தாக்குதலில் 6 பாலஸ்தீனியர்கள் காயமடைந்தனர். அதில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் அவர்களின் கால் துண்டிக்கப்பட வேண்டியிருந்தது. மேலும் ஏப்ரல் 15 முதல் 21 வரை ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் ஒரு குழந்தை உட்பட 6 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்டனர். அதே காலகட்டத்தில் 2 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய காவலில் இருந்தனர். இது ஐநாவால் தெளிவற்ற சூழ்நிலைகள் என்று அழைக்கப்பட்டது. ஏமனை தளமாக கொண்டு கவுதிகள் 6 வாரங்களுக்குள் $200 மில்லியன் அதிகமான மதிப்புள்ள 7 அமெரிக்க ரீப்பர் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பெயர் குறிப்பிடாத அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த வாரத்தில் 3 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இது ஆளில்லா விமானங்களை குறிவைக்கும் குழுவின் நோக்கம் மேம்பட்டுள்ளதாக கூறுகின்றது. ராணுவ விடயங்களை பற்றி விவாதிக்க பெயர் வெளியிட விரும்பாத அதிகாரிகள் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட போது தாக்குதல் ஓட்டங்களை மேற்கொண்டதாகவோ அல்லது கண்காணிப்பை மேற்கொண்டதாகவோ தெரிவித்தனர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் முறிந்தபோது செங்கடலில் கப்பல்கள் மீதான தாக்குதல்களை மீண்டும் தொடங்குவதாக iran ஆதரவு பெற்ற குழு சபதம் செய்ததை அடுத்து மார்ச் 15 அன்று ஏமனின் கவுதி கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் அமெரிக்க ராணுவம் தினசரி தாக்குதல்களை நடத்தியது. அதன் பின்னர் கடந்த வாரங்களில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டும் காயமடைந்தும் உள்ளனர். ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்பரேஷும் மனிதாபிமான உதவிகளை உடனடியாக அந்த பகுதிக்கு நுழைய வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் காசா மற்றும் மேற்கு கரையில் தொடர்ந்து மரணத்தை ஏற்படுத்தி வருகின்றன என்று அவர் டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் மனிதாபிமான பணியாளர்கள் உள்ளனர் என்று கூறினார். நாங்கள் வன்முறைக்கு நம்மை விட்டுக் கொடுக்கவில்லை. அமைதி சாத்தியம், நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலையை தாமதப்படுத்த முடியாது என உயர்மட்ட தூதர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு அயர்லாந்து மற்றும் நோர்வேயுடன் கூட்டு நடவடிக்கையில் ஸ்பெயின் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள சால்பெட்டின் வடக்கே உள்ள கிப்ல்காரிஸ் நகரத்தை ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய குடியேறிகள் நேற்றிரவு முற்றுகையிட்டனர். குடியேறிகளின் ஊடுருவலுக்கு தயாராகும் விதமாக இஸ்ரேலிய படைகள் நகரத்திற்கு நுழைந்து குடியிருப்பாளர்களின் நடமாட்டத்தை தடுத்ததாக உள்ளூர் வட்டாரங்கள் வபா செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தன. சிறிது நேரத்திற்கு பிறகு இஸ்லாமிய ஆலயங்களில் டால்முடிக் சடங்குகளை செய்ய பெரிய குடியேறிகளின் குழுக்கள் நகரத்திற்குள் குவிந்தன. வீடுகள் மற்றும் தனியார் சொத்துக்களின் சுவர்களில் இனவெறி வாசகங்களை தொங்கவிட்டு குடியேறிகள் தெருக்களில் சுற்றி திரிந்ததாக சாட்சிகள் மேலும் தெரிவித்தனர். கிப்ல்காரிஸ் நகரம் அங்கு அமைந்துள்ள இஸ்லாமிய ஆலயங்களை வழக்கமாக இழிவுபடுத்தும் குடியேறிகளின் தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு உள்ளாகியுள்ளது.
இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டாமர் பென் கிவிரின் வருகையை எதிர்த்து சமீபத்திய நாட்களில் அமெரிக்காவில் போராட்டங்கள் நடைபெற்றது. செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் நியூ கெவன் நகரில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அங்கு பென் கிவிர் ஜேல் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான ஜூத சங்கமான ஷப்தாயின் உறுப்பினர்களுக்கு உரை நிகழ்த்தினார். இந்த நிலையில் பென் கிவிர் நியூயார்க் நகரத்திற்கு அருகிலுள்ள லாங் தீவில் உள்ள ஒரு ஜெப ஆலயத்தில் உரையாற்றியிருந்தார். ஆனால் ஏற்பாட்டாளர்கள் கடும் எதிர்ப்புகளை சந்தித்ததால் அவரது உரை ரத்து செய்யப்பட்டது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காட்சிகள் நியூயார்க்கில் ஏராளமான போராட்டக்காரர்கள் கூடி பென்கிவிர் எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பி பாலஸ்தீன கொடிகளை அசைப்பதை காட்டுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.